நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேசன் ஹல்வா. கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இதை பண்ணிடலாம். குளிர்காலத்தில் நமக்கு கடலை மாவு வச்சு பண்ணுற எல்லாமே ரொம்ப நல்லது கூட. நம்ம சளி இருமலுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல், சங்கராந்தி, உகாதி, தீபாவளி வரைக்கும் நம்ம இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. பிகினர்ஸ்க்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ஒரு சிம்பிளான ரெசிபின்னு சொல்லலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டுக்கலாம். 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகும். இதில் ஏதாவது கட்டி இருந்தாலும் அப்படியே உடஞ்சிடும். நீங்கள் சலிச்சும் போடலாம். இது வந்து தனியாக நீங்கள் கடலை மாவு வச்சு மட்டுமே கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் சாஃப்ரான் போடுறேன். சாஃப்ரான் போட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா சாஃப்ரானை கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அதே வந்து கலர் நல்லா இறங்கிடும். அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு மணம் வரும். அதே சமயம் ஹை ஹீட்டில் வச்சிடாதீங்க, ப்ரௌன் ஆகிடும். இப்போது 1/2 கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட போகிறோம். முதல்ல 1/4 கப் நெய் விட்டுட்டு இதை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். ஸோ அந்த கோதுமை மாவில் அந்த கடலை மாவில் இருக்கிற அந்த வாசனை, பச்சை வாசனை இந்த ஸ்டேஜ்லேயே போயிடும். இதுக்கப்புறம் நான் முந்திரி பாதாம் பிஸ்தாவை அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 கப் அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த கடலை மாவு ஹல்வாக்கு. இதை வந்து ஜென்டலாக ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் போதும். ஏன்னா எல்லாமே முன்னாடியே வறுத்து அரைச்சது அப்படிங்கிறதுனால திரும்ப ரொம்ப வறுத்துட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்ற போகிறோம். கிட்டத்தட்ட 1 கப் பால், 250 ml கப்பில் 1 கப் பால் ஊற்றிட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை நல்லா லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால் போட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டி கட்டுற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா விஸ்கை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்னாகும் அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் திக்காகும்போது உடைய ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா திக்காய் வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம சுகர் ஆட் பண்ணுவோம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். ப்ரௌன் சுகருமே இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நான் 1/2 கப் சுகர் போடுறேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதில் ஸ்வீட்டே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் பேரிச்சம்பழத்தை நல்லா சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் நீங்கள் அதை அரைச்சி கூட இதில் போடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் முன்னாடியே சொன்னேன் ஒரு 1/4 கப் நெய்யை விட்டுட்டேன். இப்போது ஒரு 3 தடவை நான் நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணுவேன், இது கெட்டியாக வர வரைக்கும்.
ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதாவது அந்த பேனில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக கடலை மாவில் மட்டுமே பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் ஃபுட் கலர் வந்து எல்லோ ஃபுட் கலர் ஒரு 2 ட்ராப் மட்டும் ஆட் பண்ணுறேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது இருந்தால் நீங்கள் போடலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கீழே அடிப்பிடிக்காமல் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் அது நெய்யை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. ஸோ அதனால் திரும்ப நம்ம நெய் விட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒட்டாமல் வந்துட்டுருக்கு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் ஏலக்காய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், எடிபிள்னு சொல்லுவோம். இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு மஸ்டர்ட் சைஸ் மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இவ்வளோ தான் நம்ம ஆட் பண்ணணும் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது. அது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதுலேயே நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டோ ஃப்ரெஷ்ஷான தேங்காவோ கூட நீங்கள் ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ நான் வந்து பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் சின்ன சின்ன திராட்சை, அதுக்கப்புறம் முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி அதை கூட நீங்கள் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இப்படி உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபின்னு சொல்லலாம். டக்குன்னு இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 3 நாளைக்கு கெட்டு போகாது. நீங்கள் ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போது எடுத்து அவனில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. 12 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபீஸ் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், ப்ளஸ் வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.